இன்னைக்கு நம்ம பன்னு வச்சு ஒரு டிஷ் ஒன்று பண்ணலாம். அதுக்கு கடாய் வச்சாச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சு, சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா வெடிக்கட்டும். அடுத்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ பொடியாக நறுக்கின தக்காளி சேர்த்துக்கோங்க. வதங்கட்டும். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டும். இது எல்லாமே நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம பண்ணை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வச்சிருக்கோம். இப்போ நம்ம ரெண்டு பண்ணை நம்ம நாலு சைஸாக ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் வச்சாச்சு. இல்லை நீங்கள் தயிரும் ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு கலந்து வச்சுருக்கோம். அதை மேலே ஊற்றிடலாம். இதில் மிளகு ஜீரகம் நுணுக்கி வச்சுருக்கோம். அதையும் இப்படி மேலே தூவிடலாம். இப்போ எக்கு ரெண்டு எக்கு எடுத்துருக்கோம். அதையும் இது மேலே ஊற்றிடலாம். இது இப்படியே வேகட்டும். இது நல்லா இப்படி இந்த ஸ்லைஸில் எல்லாமே படுற மாதிரி. இப்போ இது நல்லா வேகட்டும். வெந்த உடனே பார்க்கலாம். மூடி போட்டுடலாம். நல்லா வெந்த உடனே பார்க்கலாம். இதை அப்படியே திருப்பிடலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பண்ணுல நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்க. ரெண்டே ரெண்டு பன்னில் நீங்கள் நல்லா ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டோ ஒரு டின்னரோ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்க.